உயரம் 3 அடி 23 வயது. ஓடி ஓடி வைத்தியம் பார்க்கும் யார் இந்த அரசு மருத்துவர் என இணையமே வாயை பிளக்க Gujarat தைச் சேர்ந்த ganesh baraiya பற்றிய பல சுவாரஸ்ய தகவல்கள் கிடைத்துள்ளது. Gujarat மாநிலத்தைச் சேர்ந்தவர் ganesh baraiya.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
தற்போது இவருக்கு வயது 23. ஆனால் இவரது உயரம் வெறும் 3 அடி. Gujarat மாநிலம் பாவ்நகர் அரசு மருத்துவமனையில் தற்போது மருத்துவராக பணியாற்றி வரும் கணேஷ் கடந்து வந்த பாதை ஒன்றும் அவ்வளவு எளிதல்ல. இவரது உடலில் உள்ள குறைபாட்டால் பள்ளி பருவத்திலேயே சக மாணவர்கள் மத்தியில் பல்வேறு உருவ கேலிகளை சந்தித்துள்ளார் ganesh baraiya. எனினும் சிறுவயது முதலே மருத்துவராக வேண்டும் என்கிற கனவு சுற்றி உள்ளவர்களின் வசைகளுக்கு இவரை செவிசாய்க்க அனுமதிக்கவில்லை. பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்த இவர் நீட் தேர்விலும் வெற்றி பெற்றார். அவ்வளவுதானே, மருத்துவர் ஆகியிருப்பார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இங்குதான் தொடங்கியது அவரது போராட்டம். உயரத்தை காரணமாக கூறி இந்திய மருத்துவ கவுன்சில் MBBS படிக்க தகுதியற்றவர் என இவரை நிராகரித்தது. இதை எதிர்த்து Gujarat உயர்நீதிமன்றத்தில் கணேஷ் வழக்கு தொடுத்துள்ளார். 2 ஆண்டுகள் வழக்கு நடந்தும் கணேசுக்கு சாதகமான தீர்ப்பு வரவில்லை. எனினும் மனம் தளராது இந்த தீர்ப்பை எதிர்த்து ganesh baraiya உச்ச நீதிமன்றத்தை நாடினார். அங்கு அவர் MBBS படிக்க அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து 2019ஆம் ஆண்டு MBBS பட்டப்படிப்பில் சேர்ந்தார் கணேஷ். தற்போது படிப்பை நல்லபடியாக முடித்து பாவ்நகர் அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். தன்னுடைய இந்த அறவழி போராட்டம் வெற்றி பெற்றதை அடுத்து அவர் இது குறித்து பேசுகையில், MBBS படிக்க இந்திய மருத்துவ கவுன்சிலில் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. உயரம் குறைவாக இருப்பதால் என்னால் அவசர கேஸ்களை கவனிக்க முடியாது என்றனர். இதையடுத்து நான் மருத்துவக் கல்லூரி முதல்வரை சந்தித்து பேசினேன். அவர்கள்தான் என்னை பாவ்நகர் ஆட்சியரை சந்திக்குமாறு அறிவுறுத்தினார். இதையடுத்து நான் Gujarat ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்தேன். அங்கு எனது வழக்கு தோல்வியுற்றதால் உச்சநீதிமன்றத்தை நாடினேன். அதில் வென்று 2019ஆம் ஆண்டு மருத்துவ படிப்பை முடித்தேன். மருத்துவமனையில் என்னை முதலில் பார்க்கும் நோயாளிகள் நான் டாக்டரா என குழப்பமடைவார்கள். பிறகு எனது சிகிச்சையை பார்த்துவிட்டு எனக்கு உரிய மரியாதை கொடுப்பார்கள் என நெகிழ்ச்சி பட தெரிவித்துள்ளார் ganesh baraiya. கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் உதாரணமாய் விளங்கிய மருத்துவர் கணேஷ் பாரையாவிற்கு இணையத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.